வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். சிம்மராசி. சிம்மம் இது ஒன்றும் சொல்லவே வேண்டியதில்லை. சிம்மம் இது சிம்மமாக தான் இருக்கும், அரசாட்சி பண்ணும் அப்படிப்பட்ட ராசி தான். பிரதான காலத்துல வந்து இந்த ராசிக்கு பாத்தீங்கன்னா, இந்த ராசியை அதிக அளவிலே சோர்வடைய செய்தது அஷ்டமத்து சனி தான். பொதுவான வருடக்கோள் நகரக்கூடிய வருடம் நகரக்கூடிய கோள்களான அந்த அஷ்டமத்து சனி தான் இவர்களை கொஞ்சம் படாப்படுத்துறது படுத்துறது. இந்த மாசத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இவர்கள் ஈடுபடக்கூடிய காரியங்களில், இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த காரியங்களில் வெற்றி என்பதை நிச்சயமாக அடைவார்கள். ஆனால் கடுமையான போராட்டத்திற்கு அப்புறம் அந்த வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். முதல் பதினஞ்சு நாள்லயே தெரியும் அந்த வெற்றி, முதல் பதினஞ்சு நாள்லயே தெரியும். அடுத்து உள்ள நாட்கள்ல பாத்தீங்கன்னா, நண்பர்களே இல்லாதவர்கள், நட்புக்கு வாய்ப்பே கிடையாது என்று நினைத்துக் கொண்டிருந்த நபர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய பாக்கியங்கள் இவருக்கு கிடைக்கும். எதிரின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க நண்பர்களாக மாறக்கூடிய பாக்கியங்கள் அடுத்த பன்னெண்டு தேதிகள்ல கிடைக்கும், பன்னெண்டு நாட்கள்ல கிடைக்கும். இவர்கள் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அதே போல நண்பராக இருந்தவர்கள் இவர்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய பாக்கியமும் இவருக்கு துர்பாக்கியமும் இவர்களுக்கு ஏற்படுகிறது அடுத்த பன்னெண்டு நாட்கள். முதல் பதினைந்து நாட்களில் சரியான போட்டி, சரியான போட்டி எல்லா காரியங்களுக்கும், எல்லா எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் போட்டியுடன் வெற்றி. அடுத்து எதிர்பாராமலேயே வெற்றி, எதிர்பாராமலேயே இவரை விட்டு இவர்களுடைய நண்பர்கள் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு துர்பாக்கியமும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. ஹெல்த் வைஸ் என்பது வந்து அது அப்படிதான், அதுதான் அஷ்டமத்து சனி, அது கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கும். அது ஜூன் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும் இருக்கும். அது படிப்படியா படிப்படியா குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது. அதை பொறுமையோடு இருந்து இந்த மற்ற கிரகச்சேர்க்கைகளையும் நகர்வுகளையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு புத்திசாலித்தனமாக பயணித்தால் நல்லபடியாக ஹெல்த் வைஸும் சரி, மற்ற எல்லா காரியங்களையும் சரி வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உறுதி. கன்னி ராசி. கன்னிக்கு என்னங்க? கன்னிக்கு ஏழுல சனி. அது நிரந்தரமா ஒரு வருட காலமாக, ரெண்டரை வருட காலமாக வந்து இருக்கணும், அங்க இருக்கணும். இதுவே அது இருபத்தி ஏழுல தான் அதை பத்தி பேசணும். அந்த அந்த இடத்தை விட்டு சனி நகரக்கூடிய ஒரு பாக்கியம். இதுக்கிடையில பத்துல இருக்கிற குரு ஒரு சிலருக்கு பதவியை பறித்தும், ஒரு சிலருக்கு பறித்த பதவியை திருப்பி கொடுத்தும், ஒரு சிலருக்கு எதிர்பாராத வருமானத்தையும் வீடு வாசல் வாங்கக்கூடிய நிலையும் கொடுத்து இவர்களை நிமிரச் செய்து வேடிக்கை பார்த்தது.
இப்ப இந்த மாசம் என்ன பண்ணும், அதுதான் அவருடைய உங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. நாம் கூற வந்திருக்கிற பதிலும் அதுதான். உங்களுடைய இருப்பிடத்துல இருக்கக்கூடிய அந்த நெருக்கடி என்பது வீட்டிலேயே அமர்ந்திருந்து, நீங்கள் வீட்டிலேயே அமர்ந்திருந்து நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஆபீஸ் இப்படி எதுவா இருந்தாலும் நிச்சயமா ஆபீஸ்ல ஒரு சீட்டு மாற்றம் என்பது இந்த முதல் பதினஞ்சு நாள்ல நடக்கும். உறுதியா முதல் இந்த பதினஞ்சு நாட்கள்ல அந்த ஆபீஸ்ல வந்து சீட் மாற்றம், வீடு இருந்தா வீட்டுல மாற்றம், வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்தீங்கன்னா வெளியில போகக்கூடிய பாக்கியம், இது அமையக்கூடிய நிலை என்பது உறுதியாக ஏற்படும். அப்ப ஹெல்த் வைஸ் நீங்க கொஞ்சம் பாதிப்பு அடைந்திருக்கிற நிலை இப்பொழுது தற்பொழுது காணப்படுகிறது. இந்த ஹெல்த் வைஸ் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த நிலை என்பதிலிருந்து நிவாரணம் உண்டா? நிச்சயமாக உண்டு. குழந்தை சம்பந்தமான, கல்வி சம்பந்தமான, திருமணம் சம்பந்தமான காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது முதல் பதினைந்து பதினைந்து நாட்களை விட அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு நாட்களில் வெற்றி உறுதி. முதல்ல ஒரு பதினஞ்சு நாட்கள் வந்து கொஞ்சம் இப்படி முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு நாட்கள் என்ன தை மாசமா இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து திருமணம் நிச்சயம் பண்ணக்கூடிய மாதங்கள் இல்லையா, அதனால அதுல வந்து நீங்க குழந்தைக்கு வந்து நிச்சயதார்த்தம், திருமணம் இதுகளை பண்ணி பார்ப்பதற்கான வாய்ப்புகள், செய்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். சந்தோஷமான வைபவங்கள் உங்களை சுற்றி நடக்கும், உங்களுக்கும் நடக்கும், உங்களை சுற்றியும் நடக்கும் என்று நம்பி அடுத்த மாசம் என்னன்றதை அடுத்த மாசம் பார்ப்போம். தைரியத்தோடு செயல்படுங்கள், தைரியத்தோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.